வணக்கம். சித்தர்கள் என்றால் சித்தி பெற்றவர் என்று பொருள். அதாவது சிந்தை தெளிந்து இருப்பவன் சித்தன் என்று கூறுவார்கள். கடவுளை காண முயல்பவன் பக்தன் என்பது போல கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள் என்று கூறலாம். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என முக்காலமும் உணர்ந்த அறிஞர்களே சித்தர்கள் ஆவார்கள். உடலை கோயிலாகவும் உள்ளத்தை இறைவன் உறையும் ஆலயமாகவும் கருதி உலகப் பற்றற்று வாழ்பவர்கள் சித்தர்கள். இவர்கள் தங்களை உணர்ந்தவர்கள், இயற்கையை உணர்ந்தவர்கள், மனதை அடக்கி ஆளத் தெரிந்தவர்கள். தன்னுள் உறையும் இறைவனைக் கண்டு அதனுடன் ஒன்றி தன் சக்தியையும் ஆற்றலையும் உலக மக்களின் நன்மைக்கு பயன்படுத்துவது இவர்களின் தனிச்சிறப்பு. சித்தர்கள் அழியா புகழுடன் வாழும் சிரஞ்சீவிகள், பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்த பிரம்ம ஞானிகள், எதிலும் எந்தவித பேதமும் காணாதவர்கள். ஆசை, பாசம், மோகம், பந்தம் போன்ற உலகப்பற்றை அறுத்தவர்கள். பல சித்திகளை, குறிப்பாக அஷ்டமா சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள். தமிழ் பாரம்பரியத்தில் எத்தனையோ சித்தர்கள் இருந்தாலும் கூட அதில் 18 சித்தர்களை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இன்றைய பதிவில் அதில் மிகவும் முக்கியமான சித்தராக போற்றப்படும் பழனிமலையில் அழியா புகழ் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் போகர் சித்தரை பற்றியும் அவருடைய வரலாற்றை பற்றியும் இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கிறோம். நண்பர்களே, நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவை எங்களுக்கு கொடுக்குமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். போகர் சித்தர் வரலாறு. போகர் சித்தர் சீனாவில் ஓர் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர் என்றும் அவரது பெயர் போயாங் வே என்றும் வரலாற்றிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. சீன அரச குடும்பத்துடன் இவர் குடும்பத்திற்கும் தொடர்பு இருந்தது என்றும் அறிய முடிகிறது. இவர் பின்பற்றிய கோட்பாடு தாவோயிசம் என்றும் அறியப்படுகிறது. சீனாவில் வாழ்ந்தபோது போயாங்வே என்னும் போகர் சித்தர் இறைவான் நிலை அடைய வேண்டும் என்று ஒரு சில சீடர்கள் மற்றும் நாயுடன் மலை உச்சியில் இரவு பகல் பாராமல் ஆராய்ச்சி செய்து அமிர்தம் என்ற ஒன்றை கண்டுபிடித்தார் என்று வரலாறு கூறுகிறது. அந்த ஆராய்ச்சியின் விளைவு, முதலில் அதனை நாய்க்கு கொடுத்து சோதனை செய்ய அந்த நாய் மயங்கி விழுந்தது. தமது கண்டுபிடிப்பு தோல்வி அடைந்தது என்று கருதாமல் போயாங்வே என்னும் போகர் தாமும் அதனை பருகினார். அதனை கண்ட அவரது சீடருள் இருவர் குருவின் வழியே தாமும் வழி என்று தாமும் பருகி மயங்கினர். போகரை நம்பாத சீடர்கள் விலகினர். சிறிது நேரத்தில் விழித்தெழுந்த போயாங்வே மீதமுள்ள அமுதத்தை மயங்கி கிடந்த நாய்க்கும் சீடருக்கும் புகட்ட அவர்கள் விழித்து எழுந்தனர். பண்டைய சீன ஓவியம் ஒன்றில் போகர் அவருடைய சீடருடன் மலை உச்சியில் நுட்பமான அமுதம் ஒன்றினை தயாரிப்பதாய் உள்ள ஓவியம் மேலே சொன்ன கதைக்கு சான்றாக விளங்குகிறது என்பதையும் நாம் வரலாறு மூலம் அறிகிறோம். தாவோயிசம் எனப்படும் தத்துவ கோட்பாட்டை கிழக்கு ஆசிய நாடுகள் முழுமைக்கும் அக்காலத்தில் வேரூன்றச் செய்த ஒரு முக்கிய நபராகவும் ரசவாதத்தின் தந்தை எனவும் அவர் இன்றளவும் கிழக்காசிய மக்களால் அறியப்படுகிறார். அண்டை நாடான சீன தேசமும் நமது பாரத தேசமும் புவியியலில் அநேக ஒற்றுமைகளை கொண்டிருந்தன. இதனால் மூலிகை செல்வங்கள் இவ்விரு தேசங்களில்தான் மிகுந்து காணப்பட்டன. எனவே வான்வழியாக அடிக்கடி சீன தேசம் சென்று வருவது போகரின் வழக்கமாகியது. அங்கே போயாங் என்ற ஒரு சீன யோகியின் உடம்புக்குள் கூடுவிட்டு கூடுபாயும் முறையில் புகுந்து சீனராகவே வாழ்ந்தார் என்று ஒரு கதையும் உண்டு. சீனர்கள் இந்தியாவிலிருந்து உணவு பழக்க வழக்கங்களில் பெரிதும் மாறுபட்டவர்கள். இந்திய உணவில் அறுசுவை உண்டு, சாத்வீகமான உணவு வகைகள் இங்கு உண்டு. இந்திய உணவு சமச்சீர் உணவு ஆகும். சீனர்களிடம் அப்படி இல்லை. அவர்களது உணவு முறை ரஜோகுணத்தை தூண்டுவதாகவும் எலும்பு நரம்பு இவைகளை வலுவாக வைத்துக் கொள்ளத்தக்கதாகவும் இல்லாமையால் அவர்களிடம் பல வித்தியாசமான பயிற்சி முறைகள் இருந்தன. அதில் ரஜோலி என்னும் யோக முறையும் ஒன்று. போகர் அதை ஆர்வத்துடன் பழகிடும் போது தலையில் அடிபட்டு அவருக்குள் அவர் பற்றிய அவ்வளவு எண்ணங்களும் மறைந்து போக, பின்னர் அவரை தேடிக்கொண்டு வந்த போகரின் மாணவர்களில் ஒருவனான புலிப்பாணி போகரின் நிலை கண்டு கலங்கி அவரை தன் முதுகில் சுமந்து கொண்டு இந்தியா திரும்பினார் என்று சொல்லுவர். அதன் பின் குருவுக்கே அவரிடம் கற்றதை உபதேசித்து அவருக்குள் மீண்டும் பழைய எண்ணங்களை தோற்றுவித்தார் புலிப்பாணி என்ற சீடர். ஒரு சீடன் குருவுக்கு உபதேசிப்பது என்பது காரியப்பிழையில் முடிந்தது. முடிவில் அவனையே சாபத்திற்கு ஆளாக்கிவிடும் என்பதால் புலிப்பாணி போகரின் தண்டத்திற்கு உபதேசிப்பது போல போகருக்கு உபதேசித்து போகரை மீண்டும் பழைய நிலையில் நிறுத்தினார். அதன் பின் போகர் புத்துயிரோடு எழுந்தார். பலவித அனுபவங்களால் பழுத்த ஞானியாகிவிட்ட அவர் இறுதியாக வந்து சேர்ந்த இடம்தான் பழனி. அங்கேயே முக்தியும் அவருக்கு கிட்டியது. மொத்தத்தில் போகர் என்றால் நவநாயகர் என்று கூறலாம். வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த போகரின் பிறப்பு மூலம் விரிவான விஷயங்கள் இதுவரை யாருக்கும் கிடைக்கப்பெற்றதில்லை. நவசித்தர்களில் ஒருவனான காலங்கிநாதர் இவரின் குருவாக விளங்கியவர் என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு செய்தி. அதை அவரது அரிய நூல்களில் ஒன்றான போகர் 7000 எனும் நூலின் மூலம் நாம் அறியலாம். சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பார்கள். சித்தர்கள் யாவரும் சிவபெருமானின் பக்தர்கள், அவனின் தொண்டர்கள். பொதுவாக சித்தர்கள் சித்தமயம் சிவமயம் என்று தங்களுக்குள் இறைவனைக் கண்டு இன்பம் கொள்வார்கள். இவர்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்ள மாட்டார்கள். பக்தர்கள் பின்பற்றும் ஆலய வழிபாடு, விக்கிரக வழிபாடு, வழிபாட்டு நியமங்கள், ஆசார அஷ்டானங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்ற மாட்டார்கள். ஆனால் போகர் சித்தர் இவர்களிலிருந்து வேறுபட்டு தெரிகிறார். உமையொரு பாகமாய் விளங்கும் சிவனை வணங்கிய போகர் சித்தர் அன்னையின் அருளையும் பெரும் பெரும் பேரை பெற்றார். அன்னையின் வழிகாட்டுதலின்படி பழனிமலையில் முருகனை வணங்கி முருகபக்தரானார். முருகனை தரிசனம் செய்ய பழனிமலையில் தவம் இருந்தவர். முருகனை தண்டாயுதபாணியாக தரிசனமும் செய்தவர்.
உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக தான் தரிசித்த தண்டாயுதபாணிக்கு நவபாசானத்தால் சிலை எடுத்தவர். கௌரி பாசானம், கெந்தக பாசானம், சீலை பாசானம், வீரபாசானம், கச்சால பாசானம், வெள்ளை பாசானம், தொட்டி பாசானம், சூத பாசானம், சங்கு பாசானம் எனும் நவபாசானங்களை பல செய்முறைகளுக்கு உட்படுத்தி அவற்றை சுத்தி செய்து பழனி தண்டாயுதபாணியை விக்கிரகம் வடிவமைத்ததாக போகர் தமது பாடலில் கூறியிருக்கிறார். இவரின் இந்த படைப்பு நவீன விஞ்ஞானத்திற்கே சவாலாகத்தான் உள்ளது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதன் மூலமாக அவருடைய மகிமையையும் நாம் அறியலாம். இச்சிலைக்கான வழிபாடு திருமுழுக்கு விதிகளின் புலிப்பாணி சித்தர் மறைபொருளாக இயற்றி வைத்திருக்கும் ஒரு சில குறிப்புகளின் வாயிலாக நமக்கு கிடைக்கப்பெற்றாலும் இச்சிலை தற்போது சேதமடைந்து விட்டது. எனவே இச்சிலைக்கு அபிஷேகம் நடைபெறுவதில்லை. மனிதனின் வாழ்க்கை அவரவர் கர்ம வினைகளின்படிதான் நிர்ணயிக்கப்படுகின்றது. அந்த கர்ம வினைகளை நிர்ணயிக்கும் காரணிகளாக கோள்கள் விளங்குகின்றன. மனித பிறப்பானது கோள்களால் நிர்வகிக்கப்படுவதை உணர்ந்து அந்த கோள்களின் குணங்களை கொண்ட 9 பாசானத்தை தேர்வு செய்து அதிலிருந்து தண்டாயுதபாணியை செய்து கோள்களை ஓர் உருவுக்குள் அடக்கி பூட்டியவர் போகர் என்றும் கூறுவர். தண்டாயுதபாணியை எவர் வந்து தரிசித்து வந்தாலும் நவ கோள்களையும் ஒரு சேர வணங்கிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உண்டாவது இதனுள் அடங்கி கிடக்கும் இன்னொரு நுட்பம். போகர் தமிழில் இயற்றியுள்ள பல படைப்புகளில் ஒரு சிலவே அறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. போகர் தமிழில் இயற்றியுள்ளதாக சுமார் 64 நூல்கள் இதுவரை கண்டறியப்பட்டுள்ளன. இவர் எழுதியதாக சுமார் 26,307 பாடல்கள் கிடைக்கப்பெற்றன. இதுவரை 23 நூல்கள் மட்டுமே அச்சிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் 11,000 பாடல்கள் வெளிவந்த வண்ணம் தெளிவாகிறது. சீன மொழியில் இயற்றிய கான் டொங் குய் என்னும் நூலையும் படைத்துள்ளார். போகரின் சிந்தனை முழுவதும் மனித பிறப்பு, மனித சமுதாய நலன் என்பதில் இருந்தது என்றால் மிகையாகாது. மனித பிறப்பின் ரகசியம், ஜனன மரண சுழற்சி, ஏழை பணக்காரன் என்ற பிறப்பு வித்தியாசம் போன்றவற்றுள் எழுந்த கேள்வியெல்லாம் விடை தேடி தேடி மனித சமுதாய நலனுக்கு தான் அறிந்த மருத்துவ மூலிகை ரகசியங்களை நூலாக எழுதினார் போகர். மனித சமுதாயத்தை நோயின்றி வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய வெளிப்பாடாக அவருடைய நூல்கள் அமைந்தன. அவ்வாறு அவர் எழுதிய நூல்கள் போகர் சப்தகாண்டம், கற்பசூத்திரம் 54, வைத்திய சூத்திரம் 77, முப்பு சூத்திரம் 51, ஞான சூத்திரம் 37, அடங்கா யோகம் 24, பூசா விதி 20, ரணவாகமம் 100, ஞான சாரம்சம் 100, ஜனன சாரகம் 550, நெகண்டு 1700, வைத்தியம் 1000, சரக்கு வைப்பு 800, கற்ப 360, உபதேசம் 150. பழனி முருகன் கோயிலில் உள்ள முருகன் சிலை நவபாசானத்தால் ஆனது என்று நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அந்த சிலை யாரால் செய்யப்பட்டது என்பது தெரியாது. சதுரகிரி தலப்புராணம் நூலில் கூறப்பட்டுள்ள வரலாற்றை படித்து பார்த்தால் முருகன் சிலை போகர் என்ற சித்தரால் உருவாக்கப்பட்டது என்பது தெரிகிறது.
மேருமலையை சுற்றி போகர் வந்து கொண்டிருந்த போது 9 சித்தர்கள் ஐக்கியமாகி இருந்த இடம் கண்ணில் பட்டது. அவர் மனதில் ஏதோ ஒன்று தோன்ற அந்த சமாதிகளின் முன்பு அன்ன ஆகாரமின்றி அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி தவமிருந்தார். சில காலம் கழித்து சமாதியிலிருந்து 9 சித்தர்களும் அவருக்கு தரிசனம் கொடுத்து இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் காயகல்ப முறையை உபதேசம் செய்தார்கள். இந்த சஞ்சீவி மந்திரத்தை யாரால் மக்களுக்கு நன்மை கிடைக்குமோ அவர்களுக்கு மட்டும் உபதேசம் செய் என்று கூறி மீண்டும் சமாதியில் ஐக்கியமாகிவிட்டார்கள். பின் போகர் அங்கிருந்து கிளம்பி சிவலிங்கம் உள்ள தலங்களை தரிசித்து வந்து கொண்டிருந்தார். அடர்ந்த காட்டை கடந்து வரும்போது ஒரு புற்று கண்ணில் பட்டது. புற்றின் அருகே சென்றபோது மூச்சுக்காற்று வருவதை உணர்ந்தார் போகர். புற்றின் முன்னே ஏன் எதற்கு என்று அறியாமலேயே மனதின் கட்டளைப்படி தியானத்தில் அமர்ந்தார். பல நாட்கள் தியான நிலையில் அமர்ந்திருந்த போகர் ஒரு நாள் காலை புற்று உடைத்து கொண்டு ஒரு முனிவர் வந்து போகரின் தியானத்தை கலைத்தார். கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான முகத்தையுடைய அந்த முனிவரை பார்த்து போகர் வணங்கினார். அந்த முனிவர், போகரே, உன்னால் மக்களுக்கு நன்மை உண்டாகட்டும் என்று கூறி அருகே இருந்த மரத்தை காட்டி மரத்தில் உள்ள பழங்கள் பழுத்து குலுங்கி இருந்த நிலையை காட்டி அந்த பழத்தை சாப்பிட்டால் பசி என்பதே அணுகாது, நீ செய்யும் தவத்திற்கு பெருந்துணையாக இருக்கும் என்று கூறி பேசும் சிலை ஒன்றை கொடுத்துவிட்டு மீண்டும் புற்றில் அமர்ந்து தியானத்தில் அமர்ந்தார். சிலையை கையில் வாங்கி கொண்ட போகர் அருகிலுள்ள முனிவர் காட்டிய மரத்தின் பழங்களை எடுத்து சாப்பிட்டார். மனம் மட்டுமல்ல, உடலும் இளமையாக மாறியது. கையில் இருந்த சிலை இளமையாக மாற்ற வைத்த பழத்தின் ரகசியத்தையும் பல மூலிகைகளின் ரகசியத்தையும் கூறியது. ஆச்சரியத்தில் ஆழ்ந்த போகர் சிலையை தரையில் வைத்துவிட்டு அருகே அமர்ந்தார். அந்த இடத்தில் பள்ளம் ஏற்பட்டு அந்த பள்ளத்தினுள் அந்த சிலை மறைந்தது. சிவன் சித்தத்தை தெளிய வைத்தார் என்று நினைத்துக் கொண்டு நடக்க ஆரம்பித்தார். அவர் பெரிய சித்தர் என்பதை அறியாமல் எதிரில் வந்த அந்தணர்கள் சிலர் போகரின் கோலத்தைக் கண்டு ஏளனம் செய்தனர். போகரோ அவர்களின் ஏழ்மையை போக்க எண்ணினார். ஞானத்தை உபதேசிக்க வேண்டும் என்று நினைத்தார். உடனே சற்று தூரத்தில் ஒரு பூனை கண்ணில் பட்டது. பூனை அருகே அமர்ந்து வேதத்தை தன் காதில் ஓதி பேசும் திறனை கொடுத்தார். பூனை வேத மந்திரங்களை வீதியில் அமர்ந்து கூறத் தொடங்கியது. இதை பார்த்த அந்தணர்கள் போகர் பித்தனல்ல சித்தர் என்பதை புரிந்து கொண்டு எங்களை மன்னிக்க வேண்டும் என்று அவர்கள் போகரை தங்கள் இல்லத்துக்கு அழைத்துச் சென்றனர். அவருக்கு அன்னமிட்டு மகிழ்ந்தனர். மனதில் சந்தோஷத்துடன் அவர்கள் வீடுகளில் இருந்த உலோகப் பொருள்களை ரசவாதத்தினால் தங்கமாக மாற்றினார். அந்தணர்களின் சித்தரின் திறனைக் கண்டு அதிசயித்தனர். வேதங்களை உபதேசித்து எல்லோரையும் மேன்மையுறச் செய்தார். பழனிமலையில் தவம் செய்யும் போது முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து என்னை விக்கிரகமாகச் செய்து இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய் என்று கூறி மறைந்தார். அதன்படி நவபாசானம் என்ற 9 வித மூலிகை கலவையால் முருகனின் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார் போகர். அதன்பின் பழனிமலையிலேயே வாழ்ந்த சித்தர் அங்கேயே ஜீவசமாதியானார். இன்றும் பழனிமலையில் உள்ள கோயிலின் உட்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் சித்தர் போகரின் சீவசமாதி உள்ளது.
நவகிரகங்களில் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிரம்ப பெற்றவர் சித்தர் போகர். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இவரை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கி நல் அருள் பெறுவர். சொந்த வீடு, நிலம் இல்லாதவர்களுக்கு அவை கிட்டும். அடுக்குமாடி கட்டடங்கள், ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்பவர்களுக்கு தடைகள் அகன்று வியாபாரம் பெருகும். கட்டிடப் பொருட்கள் வியாபாரிகள், கிரைனட் ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கு தொழில் தடை நீங்கி அதிக லாபம் கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் திருமணமாகாமல் இருந்தால் திருமணத்தடை நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். இரத்த சம்பந்தமான நோய்கள் அகலும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். இவருடைய ஆயுட்காலம் 300 வருடங்கள் 18 நாட்கள் என்று வரலாற்று சுவடுகள் கூறுகின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் இருக்கின்றனர். அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த சித்தரை மனதார வணங்கி பிரார்த்தனை செய்தால் கட்டாயம் அந்த சித்தர்கள் தன்னுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்ட வரங்களை வாரி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நம்மிடையே பரவலாக உள்ளது. இதனை பலரும் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளனர். அந்த வகையில் பரணி நட்சத்திரத்தில் போகர் சித்தரை வணங்கி வரும்போது வாழ்வில் அனைத்து வளங்களையும் சந்தோஷங்களையும் நிம்மதிகளையும் பெற முடியும் என்பது ஐதீகம். சித்தர்கள் வாக்கு சிவன் வாக்கு என்பார்கள். இறை ஆற்றல் மிக்க அவர்கள் இறைவனுடன் தொடர்பில் உள்ளவர்கள். இறை ஆற்றல் மிக்கவர்கள் சக்தி மற்றும் ஆற்றலின் வடிவாக திகழ்பவர்கள். இந்த உலகத்திற்கு அவர்களின் பங்களிப்பு மிகவும் அசாத்தியமானது மற்றும் அதிசயிக்க வைக்க வல்லது. இறை ஆற்றல் மிக்க போகர் இறைவனுடன் தொடர்பு கொண்டவர். இறை ஆற்றல் மிக்கவர், சக்தி மற்றும் ஆற்றலின் வடிவாக திகழ்ந்தவர். இந்த உலகத்தில் அவருடைய பங்களிப்பு மிகவும் அசாத்தியமானது மற்றும் ஆச்சரியம் அளிக்க வல்லது. மனிதருக்கு சாத்தியமல்லாதவற்றையும் செய்து அளிக்கும் சக்தி போகருக்கு உண்டு. எனவே அவருடைய வழியை நாமும் பின்பற்றி ஒரு முயற்சி செய்து ஒரு நல்ல மனிதராக இந்த மண்ணில் நாமும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைப்போமாக. நன்றி.